நான் பொய்யே பேசாதவன் உண்மையா இருக்கும்னா இந்த குழந்தை உயிர் பெற்றழட்டும் சொல்லி திருவடிகளால தீண்டு அது உயிரோட வந்துடுத்து. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? கண்ணன் பிரம்மச்சாரி, கண்ணன் பொய்யே பேசாதவன்கிறது உண்மை. பின்ன இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கமேன்னா இத்தனை நாம அனுபவிக்கத்தான் ஏழு நாள் நான் வர வேண்டாமா, சொல்ல வேண்டாமா? இதுக்காகத்தான் இத்தனை அனுபவமே தவிர கண்ணன் பொய் சொன்னதும் கிடையாது, கண்ணன் பெண்ணாண்டதும் கிடையாது. இந்த ரெண்டு குற்றங்களுமே கண்ணனுக்கு கிடையாது. ஆக நேரே போனான். அதுக்கப்புறம் தான் சரி இனிமேலானு படிக்கணும். பத்து வருஷம் தள்ளியாச்சு, இங்க ஏந்து போய் கோகுலத்துல விளையாடி தீர்த்துட்டோம், இனிமே பாடசாலைக்கு போய் படிக்கணும். நேர ஆச்சாரியனை தேர்ந்தெடுத்தான். சாந்தீபனன்கிற பெரியவர். சாந்தீபனிடத்திலே அறுபத்தி நாலு நாள் விதிதாகில விஜானோ சர்வஜான மயாவபி சிஷ்யாச்சாரிய கிரமம் வீரோ கியாபயந்தோ யதூத்தமோ. என்னத்துக்குன்னு கேட்கிறார் மைத்ரேய பராசரிடத்தை. அவனுக்கு தெரியாததா? அவன் போய் இன்னொருத்தர் இடத்துல கத்துக்க போறான். ஐயோ, ஆச்சாரிய சிஷ்ய கிரமம் உலகத்துல கெட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானும் ஒரு ஆச்சாரியனை கொண்டு கத்துக்கொண்டான் எம்பெருமான். அவனே பண்ணி காட்டுற சேவையே நம்ம ஆச்சாரியனை பிடிச்சுக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா அவர் வேற பண்ணாம இருந்தா கண்ணனே பண்ணலைன்னா எங்களுக்கு எதுக்கு ஆச்சாரியன் அப்படின்னு கிட்டக்கே போகாதே இருந்துருவோம். ஆ கண்ணன் பண்ணான்ங்கிறதுக்கு அவனே பண்ணான்னா நமக்கு கண்டிப்பா வேணும்னா அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஏற்படும் இல்லையோ. அதனாலே ஆச்சாரியனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டான். அறுபத்தி நாலு நாள் அறுபத்தி நாலு கலைகளும் முடிந்தன. கடைசி நாள் பாடம் ஆயிடுத்து, குரு தட்சணை கொடுக்கணும்னு கேட்டான் கண்ணன். அவர் ஒண்ணும் வேண்டாம் விட்டுடு, உனக்கு கத்து கொடுத்துருக்கேன் அதுவே எனக்கு பெரிய பாக்கியம் தான், வேண்டாம்னார். இல்ல இல்ல அவசியம் வேணும் கேட்கணும்னார். கொஞ்சம் இரு, உள்ள போய் அவள்கிட்ட கேண்டு வரேன்ட்டு உள்ள ஓடினார் ஆச்சாரியன் சாந்தீபனன். போய் என்ன வேணும்னா நம்ம பிள்ளைய கொஞ்ச நாளா காணும், எங்க போயிருக்கான்னே தெரியல, கொஞ்சம் கண்ணனை தேடி கொடுக்க சொல்ல வேணும். சொன்ன உடனே நேர வந்து கேட்டான். காதலன் மகன் புகலிடங்கானேன் கண்டு நீ தருவாய் என்று பிரார்த்திக்க கண்ணன் உடனே ஓடிப்போய் அந்த இழந்த மகனையும் கொண்டு வந்து கொடுத்தான் சரித்திரம். அடுத்த ஜராசந்தனுடைய வதம் முடிந்தது. நேரே கண்ணன் நமக்குன்னு ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்று துவாரிகா நகரத்துக்கு சென்றான். அதான் இன்னைக்கும் குஜராத் மாநிலம் மேற்கு சமுத்திர கரையிலே துவாரகை துவாரகைங்கிற நிலம் இருக்கும் இல்லையோ, அதிலே ஒரு பன்னிரண்டு சுற்றளவு பரப்பளவை கடலரசனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டு துவாரகா தேசத்தையே அந்த இடத்திலே நிர்மாணம் பண்ணினான். கண்ணன் புறப்பட்டு போன கடைசி நாள் துவாபர யுகத்தினுடைய கடைசி நாள். அன்னைக்கே கடல் துவாரகையை சூழ்ந்ததுங்கிறது கதை. இன்னைக்கும் அகழ்வாராய்ச்சி அத்தனை தூரம் நடந்துட்டு இருக்கிற இடம் அந்த துவாரகை. குழந்தைகள் யாருக்கானும் சரித்திரம் தெரிஞ்சுக்கணும்னாலும் அகழ்வாராய்ச்சி தெரிஞ்சுக்கணும்னாலும் மதம் கண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் அந்த இடத்துக்கு போனோம்னா நிறைய விஷயங்களை நாமும் அறிந்து கொள்ளலாம். பஞ்சத்வாரகா பஞ்சத்வாரகான்னு சொல்லுவோம். முதல்ல இருக்கிற துவாரகை மூல துவாரகை, பேட்டி துவாரகை, பக்கத்துல இருக்கிற ரணச்சோட ராய். அந்த இடத்துல பக்கத்துல ஒரு துவாரகைக்கு போனோம்னா அந்த இடத்துல ரணச்சோட ராய்னு கண்ணனுக்கு பேர். அந்த கதையை மட்டும் சொல்றேன். ரணச்சோட ராய்னா ரணபூமியிலிருந்து விட்டு ஓடி போன கண்ணன். இந்த கதையத்தான் அடுத்து சொல்ல போறார். காலயவனன் காலயவனன் ஒரு ராஜா இருந்தான். அவன் ஒரு யவன தேசத்தவன். அந்த காலயவனன் கண்ணனை துரத்தின்னு வந்தான். அவனுக்கு கண்ணன் தான் விரோதி, சரியான விரோதி, சண்டை போடணும்னு ஆசை. கண்ணனுடைய ராஜ்யத்தின் பேர்ல படையெடுத்தான். இந்த பக்கம் ஜராசந்தன் வேற படையெடுத்திருந்தான். இது ரெண்டு பேரை சமாளிச்சு நமக்காகாது, நம்ம கிளம்பி துவாரகைக்கு போடணும்னு கண்ணனுக்கு ஆசை. ஓட்டமா ஓட ஆரம்பிச்சான், எல்லாத்தையும் விட்டுட்டு கண்ணன்.
பேடி பயலே ஓடாதே, பின்னாடியே துரத்தின்னு வந்தான். கண்ணன் ஒரு குகைக்குள்ள பூந்து மூலையில போய் ஒளிஞ்சுட்டான். இங்க நடந்த கதை என்ன தெரியுமா? அங்க முச்சுக்குந்தன் ஒருத்தன் படுத்துன்னு தூங்கிருந்தான். அவன் தேவாசுர யுத்தத்துல தேவர்களுக்கு சகாயம் பண்ணி தேவர்கள் கேட்டான், உனக்கு என்ன வேணுமோ கேளு, கண்டிப்பா தரோம்னுட்டு. இவன் கேட்டான் உடனே, ரொம்ப ஆயாசப்பட்டு போயிட்டேன், நான் ஓய்வு எடுக்கணும், நான் போய் படுத்து தூங்குறதுக்கு ஒரு இடம் சொல்லு, அங்க போய் படுத்து தூங்குவேன், யாரும் என்னை வந்து தொந்தரவு பண்ணவே படாது, அப்படி தொந்தரவு பண்ணா நான் கண்ணை திறந்து பார்த்தா அவன் சாம்பலா போடணும் இப்படின்னு ஒரு வரத்தை வாங்கி வச்சிருந்தான். இந்த குகையை கை காட்டினா இந்திரன் வந்து படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கான் முச்சுக்குந்தன். கண்ணன் நேர வந்தவன் அவனை காலால ஒரு தரம் எடறிட்டு தாண்டி போய் மறைஞ்சுட்டான். இந்த பின்னாடி காலை அவனன் துரத்தின்னு வந்தானா, துரத்தின்னு வந்தவன் இதன் என்கிட்டேந்து பயந்து ஓடி போய் முக்காடு போட்டு தூங்கிட்டு வேற இருக்கியா, ஓங்கி ஒரு உத விட்டான். எழுப்பினான் அந்த முச்சுகுந்தனை. முச்சுகுந்தனை எழுத்தி ஆறது தொந்தரவு பண்ணதுன்னு பார்த்தான். காலையவனன் சாம்பலாக கீழே விழுந்தான். கண்ணன் வெளியிலே வந்து முச்சுகுந்தனுக்கு தானும் அனுகிரகம் பண்ணான்கிறது கதை. இது காலையவன முச்சுகுந்த விற்த்தாந்தம். நேரே கண்ணன் சென்றான், துவாரகா நகரத்தை நிர்மாணம் பண்ணினான். அங்கதான் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பெண்கள் கல்யாணமும் பண்ணிட்டான். பதினாறாயிரத்து ஆண்டாள் பாசுரத்திலே பதினாறாம் ஆயிரவர் தேவிமார் பார்த்திருப்ப பொதுவாக உண்பதனைன்னு ஆண்டாள் பாசுரம். பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர் சாப்பிடணும். கண்ணனுடைய இதழ் கடை அமுதம் எச்சில் இருக்கே அதராமிர்தம். ஆனா இவளுக்கு என்ன கோபம் தெரியுமா? அதை இந்த பாஞ்சஜன்யம் மட்டும் தனியா எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு பாண்டாளு கோபம். பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர் சாப்பிட வேண்டியதை, ஏ சங்கமே நீ ஒருத்தி மட்டும் உண்ணலாமா என்று கேட்கிறாள் ஆண்டாள். இத்தனை பேரை கல்யாணம் பண்றது ஆச்சரியம் இல்லை. ஒத்தொத்திக்கும் ஒன்பது பிள்ளை ஒரு பொண்ணு. நான் கண்ண நீங்க பெருக்கி பாத்துங்க, எனக்கு கணக்கு தெரியாது. பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர், ஒன்பது பெண்ணு ஒரு பிள்ளை. இது இத்தனை பிறந்திருக்கான். பகு குடும்பி. பத்திரிகை அடிச்சா ஒருத்தரும் கொடுக்கவே வேண்டாம், அவனுக்கே கொடுத்தா அவனை கூப்பிட்டாலே கல்யாணத்தை தம் வீட்டோடய முடிச்சுடலாம். இதுதான் பெரிய குடும்பம் தானுமாக கண்ணர் இருந்த கதையை சாதித்தார். ஷோடசஸ்திரீ சஹசிராணி சதமேகம் ததோதிகம் தாவந்தி சக்கரே ரூபாணி பகவான் மதுசூதனா. எம்பெருமானுக்கு பிறந்தான் பிரத்யும்னன், அவன் பிள்ளை அனிருத்தன். இந்த அனிருத்தன் உஷைன்னு பாணாசுரனுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். பாணாசுரனுக்கு உஷா உஷான்னு ஒரு பெண் இருந்தா. அவ சொப்பனத்துல இந்த அனிருத்தனை பார்த்தா கண்ணனுக்கு பேரன், மிக அழகன். கண்ணனே சாட்சாத் மன்மத மன்மதா, மன்மதன் பிச்சை வாங்குற அளவுக்கு கண்ணனுக்கு இருக்கிற அழகு. நாகை அழகியார்னு பெருமான் சேவை சாதிக்கிறான். அச்சோ ஒருவர் அழகியவா பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிலஞ்சோதி அகலத்தாக மின்னிவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் அவர் தோழி என்னையின் நோக்கிய நல்குலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையின் நோக்குகின்றார் அன்னையன் நோக்கும் என் அஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. அழகுக்குன்னே இட்டு பிறந்தவன் கண்ணன். அவன் பேரனுக்கு அழகு இருக்காதா? இந்த உஷை என்ன பண்ணா கனவுல கண்டுட்டா இந்த அனிருத்தனை. கனவுல பார்த்தவாளே நினைவுல கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அந்த கனவுக்கு இருக்கிற ஆச்சரியம் என்னன்னா, நானே நாளைக்கு பார்க்கணும்னு நினைச்சா பார்க்க முடியாது.
நான் பார்த்துட்டு இருக்கிறச்சே இன்னொருத்தன் பார்க்கணும்னு நினைச்சாலும் பார்க்க முடியாது. இந்த ரெண்டுமே கனவுல நடக்காது. இவளுக்கு இப்ப கனவுல பார்த்துட்டா இந்த அனிருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும்னு ஆசை. அவளுக்கு சித்திரலேகான்னு ஒரு தோழி இருந்தா, அவளை பிடிச்சு கனவு கண்டேன்னு சொன்னான். இந்த சித்திரலேகைக்கு ஒரு தனி சக்தி. பக்கத்து வீட்டுக்காரி கனவு கண்டாள்னா அவளை சித்திரமா தான் எழுதிடுவோம். இதுதான் அவளுக்கு இருந்த சக்தி. இவ என்ன பண்ணா, ஊர்ல இருக்கிற அழகனை எல்லாம் படம் வரைய ஆரம்பிச்சா. கிட்டக்க கிட்டக்க வந்து கண்ணன் படைச்ச வரந்து காமிச்சா. சொன்னா, உஷே கிட்டக்க வந்துட்டே, ஆனா இத்தனை அழகு இல்லே நான் பார்த்தவனுக்கு சொன்னா கண்ணனை பார்த்துட்டு. அடுத்து அவன் பிள்ளை பிரத்யும்னன் படத்தை வரைஞ்சா. இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போனோம், அனிருத்தன் படத்தை வரைஞ்சா. இவன் தானுட்டா. கடைசியில கல்யாணம் பண்ணாகணுமே, என்ன பண்ணலாம் இப்போ? இந்த அனிருத்தன் துவாரகையிலே தம் வீட்டு மேல படுத்துன்னு தூங்கிட்டு இருந்தான். என்ன பண்ணா, இந்த தோழி சித்திரலேக இருக்காளே, நாலு பேர் அடியாட்கள் அழைச்சிண்டா, நேர போய் கட்டுரோட தூக்கின்னு வந்து இந்த பாணாசுரனுடைய ஊர்ல வச்சுட்டான். ரெண்டு பேருக்கும் காதல் வயப்பட ரெண்டு பேரும் அந்த புறத்துல குடுத்தனமே பண்ண ஆரம்பிச்சுட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு பெண்ணோட அந்த புறத்துல பாணாசுரன் பார்த்தா கூட ஒரு ஆண்மகன் இருக்கிறத கண்டான். சேர்ந்து சிறைச்சாலையில அடைச்சுட்டான். உடனே நம்ம பெரியவர்கள்லாம் எழுதி வைத்தார், இந்த ரகசியம் ராவணனுக்கு தெரியாது படுத்து. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உஷை அனிருத்தன் ரெண்டு பேரும் சேர்ந்து சிறையில அடைச்சானா அவ சத்தமே போடல, அவ பாட்டு குடுத்தனம் பண்றதுக்கு அங்கேயே ஆரம்பிச்சுட்டான். இதே ரகசியம் தெரிந்து ராவணன் மட்டும் ராமன் சீதை ரெண்டு பேரையும் சேர்த்து அசோகவனத்துல வச்சிருந்தா எங்க ராமன் திரும்பி போக பிரயத்தனமே பட்டிருக்க மாட்டான். இந்த பிரிச்சு வைக்கவே தான் இத்தனை பாடே தவிர நல்ல வேளை சேர்ந்தாப்புல உள்ள கொண்டு போய் அடைச்சானா இப்ப ராமனுக்கு என்ன சந்தோஷமா இருந்திருக்கும்? திரும்ப நாட்டுக்கு போனா பரதன் வந்து அழுவான், லக்ஷ்மணன் அழுவான், நாட்டை வேற ஆண்டாகணும், இது என்னத்துக்கு நான் தலைவேதனை, வேண்டவே வேண்டாம். இந்த அசோகவனத்துல சீதையை நானும் சந்தோஷமா இருந்துடலாம், எனக்கு காட்டோட காட்டா ராமன் இருந்திருப்பனும் இல்லையோ. ஐயோ அந்த வாய்ப்பை விட்டு கொடுத்துட்டானே ராவணன் இப்போ. ஆனா பாணாசுரனுக்கு அது தெரிந்து ரெண்டு பேரையும் சேர்த்து சிறையிலே அடைத்தான். காணுங்கிற செய்தி கண்ணனுக்கு போக கண்ணனும் படையெடுத்து வர பாணாசுரன் எதிர்த்து நிற்க ஆழ்வார் சாதித்தார். நேர் செறிந்தான் கொடிக்கோழி கொண்டான், பின்னும் நேர் செறிந்தான் எரியமனலோன், பின்னும் நேர் செறிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர், அப்பன் நேர் செறிவானன் திண்டோள் கொண்டவன்னே. பாணாசுரனை ஒரே முடியாக முடித்தான். பாணாசுரனுக்கு உதவிக்கு வந்த எல்லா தெய்வங்களையும் கொன்று முடித்தான். கார்த்திகையானன் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனை என்று போற்றிட வாணன் படபொருத்த தீர்த்தனை ஏத்தும்னு திருவரங்கத்தமுதனாருடைய ராமானுஜன் உத்தந்தாதி பாசுரம். பாணாசுர வதமும் முடிந்தது. இந்த பாணாசுரனை கொன்னுடல கண்ணன். ஏன்னா மாட்டு பொண்ணு வரப்போறா, வரச்சேவே போய் தகப்பனார கொன்னு இந்த மாமனார் கூட்டின்னு போனாருங்கிற அவ பெயர் நமக்கு வேண்டாம். இன்னும் ஆயிரம் கை இருந்தான் பாணாசுரனுக்கு, தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு கையை வெட்டிவிட்டு ரெண்டே ரெண்டு கையோட உயிரோடு விட்டுட்டானா. நான் வர்ற மாட்டு பொண்ணுக்கு வருத்தம், நமக்கு எதுக்கு இப்ப கெட்ட பேர், வேண்டான்னு விட்டுட்டானா. ஆக பாணாசுரனுடைய பங்கத்தை அந்த இடத்திலே தெரிவித்தார். கடைசியாக கண்ணன் பெருமான் எல்லாரையும் கொன்று முடித்தோம், இனி நம் ஊரான பரமபதத்துக்கு திரும்ப செல்ல வேண்டியதான் என்று முடிவுக்கு வந்தான். எது குலத்திலே பிறந்தான் அல்லவா கண்ணன் பார்த்திருக்குமே. இந்த யாதவர்களுக்கு கண்ணன் நம்ம ஊர் நம்ம குலத்துல பிறந்தான்னு கர்வம் மிகவும் ஏறி போயித்து. அதை வச்சே இந்த குலத்தை முடிச்சோன்னும் நாமும் கிளம்பி போடணும் என்கிற முடிவுக்கு வந்தான் கண்ணன். ஒரு தடவை இந்த எதுகுலத்திலே பிறந்தவர்கள் நிறைய கள்ளு குடித்து விட்டு போய் விஸ்வாமித்திரன் முதலான முனிவர்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கா ஒரு இடத்திலே.
தவசை. விஸ்வாமித்ரஸ்ததா கண்வோ நாரதச்ச மகாமுனிகி பிண்டாரகே மகாதீர்த்தே திருஷ்டுவா யதுகுமாரகைஹி. விஸ்வாமித்திரர் முதலானவர்கள் யாகம் பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணா ஒரு பெண் ஒருத்தன், ஒரு ஆம்பளை தான், அவனுக்கே பெண் வேஷம் போட்டு அவனுடைய வயத்துல சின்ன உலக்கையை கட்டி, இது கர்ப்பமா இருக்கா இந்த பெண்ணு, இவளுக்கு என்ன பொண்ணு பிறக்கும், புள்ள பிறக்குமா பொண்ணு பிறக்குமா வேணும்னு போய் கேட்டிருக்கா விஸ்வாமித்திர முதலான முனிவரிடத்தை. அவ புரிஞ்சுனுட்டா இவன் வெறும கேலிக்காக நம்ம வந்து கேட்கறான்னுட்டு உலக்க கொழுந்து பிறக்கும்னு சொல்லிட்டார் அவர். அது என்ன ஆயிடுச்சுன்னா, உலக்க கொழுந்து பிறந்ததோட இல்ல, இந்த பிறக்க போற உலக்க தான் உங்க குலத்தையே அழிக்க போகிறதுன்னு சாபம் கொடுத்துட்டார். நிஜமாவே இவனுக்கு கர்ப்பமாகி உலக்கையே வந்து பிறந்து கொடுத்து இவ பயந்து போயிட்டா. நேர உலக்கை எடுத்துன்னு போய் ராஜாவிடத்துல கொடுத்தா ராஜா சொன்னான், நாமெல்லாம் எங்கேயானு தப்பிக்கணும்னா உலக்கைய பொடி பொடி ஆக்குங்கோ, கொண்டு போய் கடல்ல வீசி எறிங்கோ சொல்லிட்டு அது தெரிவிக்கிறார். ஏனாகில குலோத்சாதோ யாதவானாம் பவிஷ்யதி தது உக்ரசேனோ முசலமயச்சூர்ணம் அகாரயத் ஜக்ஞே ததேக காச்சூர்ணம் ததேர காச்சூர்ணம் பிரக்ஷிப்தம் தைர் மகோததௌ முசலஸ்யாத லோகஸ்ய சூர்ணிதஸ்ய து யாதவைஹி கண்டஞ்சூர்ணித சேஷம் து ததோ யத்தோமராகிருதி. ஆக எல்லாத்தையும் பொடி பொடியாக பண்ணி கொண்டு போய் கடல்ல போட்டா. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? என்னைக்கும் உலக்கையில ரெண்டு பாகம், ஒண்ணும் மரமா இருக்கும், மேல பூண் போட்டிருக்கும், இரும்பு பூண். இந்த ரெண்டுமே நடக்கும் இல்லையா? எல்லாத்தையும் பொடியா தூவினா இந்த இரும்பு துகள்கள் அத்தனையும் அலைகள் கொண்டு வந்து தள்ளுடுத்து கரைக்கு. இந்த கரையில இந்த மண்ணு பொடியும் தூளும் பட்டு பட்டு அது கோரை புற்களாக முளைத்து விட்டன. இது ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுங்கோ. இன்னொன்னு, அந்த இரும்பினுடைய ஒரு துண்டு கடலுக்குள்ளே இருக்க, அந்த துண்டை உணவோடு ஒரு மீன் முழுங்க, அந்த மீனை ஒரு தன் மீனவன் கொண்டு வந்து கொடுக்க, அந்த மீனை ஒரு வேடன் வாங்க, மீனை அறுக்க, அதன் வயிற்றில் இருந்த இரும்பு துண்டு கிடைக்க, அந்த துண்டை நன்னா தீட்டி வேடன் தன்னுடைய அம்பனுடைய முனையில வச்சுக்க வேண்டிய இரும்பு துண்டா வச்சுனுட்டான். இப்ப ரெண்டு கதை பார்த்திருக்கோம். ஒண்ணு, உலக்கைய முறித்து அது வந்து கோரைப்பல்லாக முறிந்தது, முளர்த்தது. அதுக்கடுத்தது இந்த இரும்பு துண்டை கொண்டு போய் ஒரு வேடன் தன் அம்பின் நுனியிலே வைத்துக் கொண்டது. கண்ணன் பார்த்தா சரியான நாழிகை வந்து விட்டது. இன்னைக்கும் துவாரகைக்கு போனீங்கன்னா பிராபாச தீர்த்தம்ங்கிற இடத்துக்கு நாம போய் சேவிக்க போகும். அந்த இடத்துல இருந்துதான் கண்ணன் பெருமான் மோட்சத்துக்கே செல்ல முற்படுகிறான். தானும் தன்னுடைய திருவடிகளை நீட்டிக்கொண்டு ஒரு காலை வச்சு இன்னொரு காலை, இந்த படுத்துட்டே கால் மேல கால் போட்டு போடும் இல்லையோ, அந்த மாதிரி கால் மேல காலை போட்டு தன்னுடைய திருவடி இப்படி வச்சுட்டு இருந்தான். இந்த வேடன், எந்த வேடன், இந்த சின்ன அம்பு துண்டை கொண்டு தன்னுடைய இதுல வச்சுட்டு இருக்கானே, அவன் இப்படி மான் கிடைக்குமான்னு பார்த்துட்டு வர கண்ணனுடைய இந்த தூக்கின திருவடி மரத்துக்கு பின்னாடியிலிருந்து ஒரு மானுடைய முகத்தை போல காண, அங்கிருந்து நேரே அம்பை விட அது கண்ணனுடைய கட்டவிரலிலே பட்டு கண்ணன் இத்தோடையே உயரத் துறந்து நாமும் பரமபதத்துக்கு செல்வோம் என்று முடிவு பண்ணினான். பரமபதத்துக்கு போறதுக்கு அவன் கொன்னுட்டான்ங்கிறது அர்த்தம் இல்லை, ஒரு காரணம் வேணும் அல்லவா புறப்பட்டு போக. மேல அந்த குலத்துல பிறந்தவன் தானே கண்ணனும். அப்ப ரிஷிகளுடைய சாபத்தின்படி அந்த உலக்கையால தான் கண்ணன் அழிஞ்சாகணும், அந்த உலக்கையால தான் மற்ற அத்தனை பேரும் அழிந்தாக வேண்டும். ஆக அந்த உலக்கையினுடைய ஒரு துண்டுனால கண்ணனுக்கு பிராணம் போச்சு. யாதவர்கள் அத்தனை பேரும் ஒத்தருக்கு ஒத்தர் அடித்துக் கொண்டு கோரப்பொருட்களை பிடுங்கி ஒத்தருக்கு ஒத்தர் அடிச்சுருந்தா அத்தனை பேருக்கும் பிராணம் போடுது.
கடைசியில் அந்த உலக்கையாலே எல்லோரும் பிராணனை இழந்தார்கள். புவோனாத்யாபிபாரோயம் யாதவைர் நிகித் நிபகர்கிதைஹி அவதார்ய கரோம்யேதத் சப்தராத்திரேண சத்வரா ததர்ஷ துவாரகாபுர்யாம் விநாசாய திவானிஷம் தான் திருஷ்ட்வா யாதவானாக பஸ்வத்வம் அதிதாருணான் மகோத்பாதாஞ்சமாவேஷாம் பிரபாசம் யாமமாச்சிரம் ஏவமுக்தேது கிருஷ்ணேன யாதவ பிரவரஸ்ததா மகாபாகவத பிராஹ பிரணிபத்தோத்தவோ ஹரிம். பகவான் தெரிவித்தான், கச்ச தாருகன்னு தன்னுடைய தேரோட்டி அவனை அனுப்பித்தான். ருக்மிணி முதலான எல்லாரையும் இங்கு அழைத்துக் கொண்டு வா. உங்களுக்கு ருக்மிணி எங்கேருந்து வந்தான்னு சந்தேகம் வரும். நான் இனிமே தான் ருக்மிணி கல்யாணம் சொல்லணும், நடுவுல கதையை எடுத்து நிறுத்தி வச்சிருக்கேன், கடைசியில ருக்மிணி கல்யாணம் சொல்லணுங்கிறதுக்காக. இப்ப மேற்கொண்டு இருக்கிற கதையை பார்த்து இப்ப முடிச்சுட்டு இருக்கோம். ருக்மிணி அழைத்து கொண்டு வா, நானும் புறப்படுவோம், இத்தோடே கடல் சூழும் என்று சொல்ல கண்ணன் பெருமான் தன்னுடைய கதை, சங்கம், சக்கரம் எல்லாம் இந்த சமுத்திரத்துக்குள்ளே இறங்கி மேலே போவதையும் தாருகன் கண்டான். கண்ணனும் பெருமானும் இவ்வுடலோடே கூட நேர தன்னுடைய திவ்ய தேசமான ஸ்ரீவைகுண்டத்தை நோக்கி புறப்பட்டான். ஆழ்வார் தான் சாதித்தார். சூட்டு நன்மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே ஆங்கு ஓர் மாயினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ண போந்து விலேற்றுவன் கூன் கோட்டடை ஆடினை கூத்து அடலாயர்தம் கொம்பினுக்கே. அங்கேந்து இறங்கினதே மாயம், இத்தனை சேட்டி தங்களை பண்ணினதே மாயம், பண்ணினது எப்படி புறப்பட்டான்னு புரியாமல் மறுபடியும் தன்னிடச்சோதியான பரமதத்துக்கு சென்றதே மாயம். அத்தனை மாயனான் எம்பெருமான் முடித்தான். இதோட அஞ்சாவது அம்சம் கதை முடிந்தது. மேல ஆறாவது அம்சம் சுருக்கமான அம்சம். அங்க கலிப்படுத்துற பாட்டை தெரிவிக்கிறார். கலேஸ்வரூபம் மைத்ரேய யத்பவான் ஸ்ரோதுமிச்சதி தன்னிபோத சமாசேன வர்த்ததே என் மகாமுனே. கலிப்படுத்துற பாட்டை சொல்றேன், நீ கேட்டுக்கோ. வர்ணாசிரம ஆச்சாரவதி பிரவருத்தின்ன கலவு நிருணாம். வர்ணாசிரம ஆச்சாரம் இருக்கவே இருக்காது யாருக்கும். விவாகான கலவு தர்மியா, விவாகத்துக்கு குலம் கோத்திரம் அது இது ஒண்ணுமே